வணக்கம். சின்ன வெங்காயத்தின் மருத்துவ குணங்கள். பெயர் சின்ன வெங்காயம் என்று இருந்தாலும் பெரிய நோய்களை தீர்க்கும் அரிய மருத்துவ குணம் சின்ன வெங்காயத்தில் உள்ளது. ஐம்பதற்கும் மேற்பட்ட நோய்களை போக்கும் சஞ்சீவியாக சின்ன வெங்காயம் பலன் தருகிறது. வெங்காயத்துடன் வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்தம் குறையும், பித்த ஏப்பம் மறையும். வெங்காயச்சாறு கடுகு எண்ணெய் இரண்டையும் சம அளவில் எடுத்து சூடாக்கி இளம் சூட்டில் காதில் விட்டால் காது இரைச்சல் மறையும். வெங்காய நெடி தலைவலிகளை குறைக்கும். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உஷ்ணத்தால் ஏற்படும் ஆசன கடுப்பு நீங்கும். வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் சிறிது நெய் சேர்த்து பிசைந்து மீண்டும் லேசாக சுட வைத்து உடையாத கட்டிகள் மேல் வைத்து கட்டினால் கட்டிகள் உடனே பழுத்து உடையும். வெங்காயச்சாற்றை மோரில் கலந்து குடித்தால் இருமல் குறையும். வெங்காயச்சாற்றை வெந்நீரை கலந்து வாய் கொப்பளித்தும் வெறும் வெங்காயச்சாற்றை பஞ்சில் நனைத்தும் பல் ஈறுகளில் தடவி வந்தால் பல்வலி ஈறுவலி குறையும். வெங்காயத்தை சமைத்து சாப்பாட்டில் சேர்த்து கொண்டால் உடல் வெப்பநிலை சமநிலை பெறும், மூலச்சூட்டு தணியும். வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வெங்காயத்தை வதக்கி தேன் விட்டு இரவில் சாப்பிட்டு பின் பசும்பால் குடித்தால் ஆண்மை பெருகும். வெங்காய சாற்றையும் தேனையும் கலந்து அல்லது வெங்காய சாற்றையும் குல்கந்தையும் சேர்ந்து சாப்பிட்டால் சீதபேதி நிற்கும். வெங்காய ரசத்தை நீர் கலந்து குடிக்க நன்கு தூக்கம் வரும். வெங்காயத்தில் குறைந்த கொழுப்புச்சத்து உள்ளது. எனவே குண்டானவர்கள் தாராளமாக வெங்காயம் சாப்பிடலாம். வெங்காயம் வயிற்றிலுள்ள சிறுகுடல் பாதையை சுத்தப்படுத்துகிறது, ஜீரணத்துக்கு உதவுகிறது. வெங்காயம் இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இழந்த சக்தியை மீட்கும். தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்கள் வெங்காய சாற்றை நாளொன்றுக்கு அரை அவுன்ஸ் வீதம் மூணு வேளை சாப்பிட்டால் நுரையீரல் சுத்தமாகும். வாயு காரணமாக மூட்டுகளில் ஏற்படும் வலிக்கு வெங்காயச்சாற்றுடன் கடுகு எண்ணெய் கலந்து தடவினால் வலி நீங்கும். நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்தால் முகப்பரு நீங்கும். வெங்காய சாற்றோடு சிறிது உப்பு கலந்து அடிக்கடி குடித்து வந்தால் மாலக்கண் நோய் சரியாகும். வெங்காயத்தை அரைத்து தொண்டையில் பற்று போட்டால் தொண்டை வலி குறையும். பாம்பு கடிக்கு நிறைய வெங்காயம் தின்றால் விஷம் இறங்கும். வெங்காயச்சாற்றை தண்ணீரில் கலந்து பருகினால் சிறுநீர் கடுப்பு எரிச்சல் நீங்கும். வெங்காயம் சோடா உப்பு இரண்டையும் சேர்த்து அரைத்து நாய் கடித்த இடத்தில் தடவினால் நாய் விஷம் இறங்கும். பிறகு டாக்டரிடம் செல்லலாம். வெங்காய சாற்றோடு சர்க்கரை கலந்து குடித்தால் மூல நோய் குணமாகும். சிறிய வெங்காயத்தில் இன்சுலின் உள்ளது. நீரிழிவு நோயாளிகள் இதை அதிகமாக பயன்படுத்தலாம். தலையில் திட்டு திட்டாக முடி உதிர்ந்து வழுக்கை விழுந்திருந்தால் சிறு வெங்காயத்தை இரு துண்டாக நறுக்கி தேய்த்தால் முடி வளரும். காக்காய் வலிப்பு உள்ளவர்கள் தினசரி ஒரு அவுன்ஸ் வெங்காயச்சாறு குடித்து வந்தால் வலிப்பு குறையும். வெங்காயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் டிபி நோய் குறையும். வெங்காய சாற்றோடு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் வாத நோய் குறையும். நோயின்றி வாழ்வோம். நன்றி.